மாங்கல்யம் ரொம்ப ஸ்பெஷல். எல்லாரும் வந்து திருமண நாள், திருமண மாதம். ஸோ பழைய ஆட்கள் வந்து புதுசாக தாலி மாத்துறதுக்கு இல்லை புதுசாக திருமணமானவர்கள், ஏற்கனவே திருமணமானவர்கள் தாலியை மாற்றி கோர்ப்பதற்கு, ஸோ எல்லாத்துக்கும் வந்து இந்த வரப்போகிற ஆவணி மாதம் வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். எல்லாரும் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அந்த நேரத்தில் நம்மளுக்கு வந்து மாங்கல்யம் நிறைய தேவைப்படும். ஸோ அதுக்கான விளக்கங்களை போதுமான அளவுக்கு நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற கான்செப்டில் இன்றைக்கி மாங்கல்யம் பற்றின முழு விவரமும் ஷேர் பண்ண போகிறேங்க. இதில் பார்த்து பயன்பெற்று உங்களோட உறவினர்களுக்கும் உங்களுக்கும் தேவையானதை வாங்கி பயன்பெறுங்க. ஏதாவது சந்தேகம்னா வாட்ஸ்அப் நம்பர் இருக்குங்க, தம்ப்நெயிலில் கொடுத்துட்டு வந்திருக்கேன் உள்ள. அதில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எதுவும் தேவை இருக்குது அப்படின்னா கனெக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. மோஸ்ட்லி நான் ஃபோன் பிக் பண்ணுறது இல்லை. நான் ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன். வாட்ஸ்அப்பில் அதை மட்டும் தான் மெசேஜ் ரிப்ளை பண்ண முடியும். அதனால் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பார்த்துட்டு எனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ரிப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு தேவையான விளக்கம் நான் கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம மாங்கல்ய மாடல்ஸ் நிறைய பார்க்க போகிறோம். இதில் உங்கள் மாங்கல்ய மாடல் இருக்குது அப்படின்னா அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இதுதான் மேடம் என்னோட மாங்கல்யம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மாங்கல்யம் வந்து நம்ம ரெடி பண்ணி நீங்கள் கேட்குற மாடலில், நான் சும்மா ஒரு மாடலுக்காக அசம்பிள் பண்ணி வச்சுருப்பேன். உங்களுக்கு என்ன மாடலில் வேணுமோ அதே மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வாங்கிக்கலாம். இது அப்படியே வாங்கிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு வந்து உருக்கள் நிறைய கோர்த்து வேணுமா, இல்லை செட்டு மாங்கல்யத்தை மட்டும் மாற்ற முடியாது. மற்ற மாங்கல்யம் எல்லாம் நீங்கள் கேட்குற மாதிரி ரெடி பண்ணி கொடுக்க முடியும் நம்மள. இந்த பாருங்க, இது மாதிரி வேணும்னா வாங்கிக்கலாம், இது மாதிரி வேணா வாங்கிக்கலாம், இது மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம், இது மாதிரி வேணாலும் வாங்கிக்கலாம். எப்படி உங்களுக்கு உருக்கள் கம்மியாவோ அதிகமாகவோ வைத்து தேவைப்படுதோ அது மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்மக்கிட்ட இருக்க மாங்கல்ய மாடல்களும் அதை பற்றின முழு விவரமும் நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டுக்கு தேவைன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி அவங்களையும் பயன்பெற செய்யுங்கள். இப்போ டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாங்களா? ஃபஸ்ட்டு ஒன் இருக்கிறது வந்து சூரியன் சந்திரன் மாங்கல்யங்க. ஸோ இந்த மாங்கல்யம் நிறைய பேர் வாண்டட் மாங்கல்யம் தான். ஆனால் என்ன சொல்கிறது, ரெகுலராக நம்ம நார்மலாக பட்டை, மீனாட்சி சொக்கநாதர், ராமம் அந்த அளவுக்கு மூவ்மெண்ட் உள்ள மாங்கல்யம் இல்லது. நார்மலாக எல்லாரும் யூஸ் பண்ணக்கூடியது. ரேர், இது ஒரு பத்து விற்கிதுன்னா அது ஒரு ஒன்று விற்கும். ஸோ அந்த மாதிரி அந்த அளவுக்கு தான் அதோட வாண்டட் இருக்கும். நம்ம மக்கள் வந்து அவ்வளோதான் இங்கே இருக்காங்க அந்த மாங்கல்யம் அணியக்கூடியவங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தான் மூவ் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு இதில் என்ன மாங்கல்யம் வேணும், உங்களோட மாங்கல்யம் இது என்ன அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு இதில் இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கலாங்க, சரிங்களா? ஓகே.
சூரியன் சந்திரன் மாங்கல்யம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தொப் பொட்டுத்தாலி. ஆ சூரியன் சந்திரன் மாங்கல்யம் ஐந்து உருக்கள் இருக்கு இல்லையா? தாலி, குண்டு, காசு இருக்கு இல்லைங்களா? ஸோ இது எல்லாத்துக்கும் கோர்த்து ரெடி பண்ணி இதே போல் முடி போட்டு நம்ம அனுப்பிடுவோம். அப்படியே ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸுங்க. சில சமயம் நீங்கள் ரேட் கன்ஃபார்ம் பண்ணும்போது சேஞ்சஸ் இருந்தாலும் இருக்கும். அதனால் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஒவ்வொரு மாங்கல்யத்துக்கும் மாங்கல்யம் மாறும். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஒரு முறை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, பேமெண்ட் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணுவீங்க இல்லையா? அப்போ பேமெண்ட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா அப்படியே பேமெண்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நே நைட் வந்து கடை சேனலில் நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருந்தோங்க. ஸோ அந்த வகையில் இப்போது நைட் திரும்பவும் இந்த சேனலில் வீடியோ போட நேரம் இல்லை. அதனால் இதில் ப பண்ணிடலான்னு சொல்லிட்டு இது வந்து பொட்டு மாங்கல்யம். இது வந்து ஒத்த ராமம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாங்கல்யம். இது மாடலுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மாடல்னா எப்படின்னா, இப்போ முடிச்சு போட்டால் எப்படி இருக்கும், முடிச்சு போடலைன்னா எப்படி இருக்கும், ஐந்து உருக்கள் கோர்த்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற சந்தேகங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா? ஸோ அந்த அசம்பிள் பண்ணி நம்ம இப்போ நம்ம உங்கள் மாங்கல்யம் இருக்குன்னு சொன்னால் எங்கே ஒரு மாடல் எனக்கு ரெடி பண்ணி காமிங்களேன்னு கேட்பாங்க. ஏன்னா அவங்க மாங்கல்ய மாடலை கண்ணில் பார்க்கணும் அவங்க. ஸோ அப்போ தான் அது அந்த மாடலை உங்களுக்கு ஐடென்டி பண்ண முடியும். அந்த வகையில் தான் ஒவ்வொரு மாடலையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சரிங்களா? இந்த மாங்கல்யம் உங்களோடது அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்க, ரேட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே அப்படின்னா அதுக்கப்புறம் ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கே கொரியர் போட்டுருவோம். சரிங்களா? ஸோ இதுதான் நம்ம ஃபாலோ பண்ணுற மெத்தடு. ரொம்ப ஈஸியான மெத்தடு. யார் வேணாலும் ஈஸியாக புக் பண்ணிக்கலாங்க. புக் பண்ணுறது சிரமமே இல்லை. அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு மாடலில் தான் நம்ம புக்கிங் மாடல் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, மேல இருக்கிறது தொப்பத்தாளி, மூக்கு தொப்பன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இது எதுக்காகனா இது மாடலுக்காக வச்சிருக்கேன். இதில் வந்து நாலு டிசைன் இருக்கு. ராமம், தென்னங்கீத்துல பூ, நார்மலா பூ, பட்டை. ஸோ நாலு மாடல் இருக்கு. இந்த நாலு மாடலோட பேக் சைடு என்ன வரும்னு கேட்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கு தான். ஏன்னா இதுல ரெண்டு மூணு மாடல்ஸ் இருக்கு. ஸோ அதனால பேக் சைடு கண்டிப்பாக அந்த மாங்கல்யத்துக்காரங்க கேட்பாங்க, பேக் சைடில் என்ன மாடல் இருக்கு கேட்பாங்க. ஸோ அதனால வைக்கும் போதே பேக் சைடு ஒரு மாடலுக்கு வச்சுட்டு அதுக்கு கீழே நம்ம வந்து மாடல்ஸ் ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால, ஐடென்டி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுனால பேக் சைடு வச்சாச்சு. ஸோ இதுதாங்க மாங்கல்ய மாடல். சரிங்களா? இந்த மாங்கல்ய மாடல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா, இதுதான் உங்களோட மாடல் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இதில் எந்த மாங்கல்யம் உங்களோடது அப்படிங்கிறத எனக்கு அனுப்பி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. இது போல் நிறைய அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அப்போ தான் வந்து நான் போடக்கூடிய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சரிங்களா? வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சா தான் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்க முடியும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ வரணும்னா ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வியூ ஆகும். சரிங்களா? ஸோ இந்த மாங்கல்யம் பார்த்தாச்சு. நான் இங்கே கொஞ்சம் அடுக்கிட்டு இருக்கேங்க. அடுக்கி முடிச்சோன்னே உங்களுக்கு அப்படியே டிஸ்பிளே பண்ணுறதுக்காக அடுக்கிட்டு இருக்கேன், காமிக்கிறதுக்காக. அடுக்கிட்டு முடிச்சோடனே உங்களுக்கு அப்படியே வரேன். சரிங்களா? அடுத்து அப்படியே பாருங்கள், செட் மாங்கல்யம். செட்டு மாங்கல்யம் வித் செயினோடங்க. அப்படியே நீங்கள் செயினோட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் செட்டு மாங்கல்யம். இதில் இல்லாத மாங்கல்யம், இதில் இருக்கிற மாங்கல்யம் அப்படியே கோர்த்து வச்சுட்டேன். இதில் இல்லாத மாங்கல்யம் உங்களுக்கு கீழே பாருங்க அடுக்கியிருக்கேன். இதில் உங்கள் மாங்கல்யம் இருக்குனாலும் செயினில் கோர்த்து உங்களுக்கு அனுப்பி வச்சிருவேன். இப்போது ஆவணி மாதம் முழுக்க ஒரே ரேட்டு தாங்க. என்ன ரேட் அப்படின்னா ஆறுநூற்றி தொண்ணூறு ரூபாங்க. ஆறுநூற்றி தொண்ணூறு ரூபாய் இந்த மாங்கல்யம் வித் செயினோட சேர்த்து. சரிங்களா? ஆறுநூற்றி தொண்ணூறு ரூபாய் மாங்கல்யம் வித்து செயினோட சேர்த்து. வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி புக் பண்ணிக்கலாம். ஸோ இதில் மாங்கல்யம் இருக்கான்னு பாருங்கள். அந்த ஆ தொண்ணூறு ரூபாய் அப்படிங்கிறதுல உங்கள் மாங்கல்யம் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு, இருக்குது அப்படின்னா அப்படியே ஃபோன்பே பண்ணிவிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் முடிச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. நம்ம எப்பயுமே ஃபாலோ பண்ணுறது ஒரே மெத்தட் தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். எல்லோரும் ஈஸியாக வாங்கக்கூடிய வகையில் தான் நம்ம வந்து புக்கிங் வச்சுருக்கோம். ஸோ அந்த வகையில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு ஃபோன்பே பண்ணிட்டு ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் வச்சிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க. அவ்வளோ ஈஸியான மெத்தடில் தான் நம்ம வச்சுருக்கோம். சரிங்களா?
ஓகேம்மா. இந்த ம நெக்ல மாட்டிருக்க மாங்கல்யம் அப்படியே செக் பண்ணுங்க. உங்களோட மாங்கல்யம் இதுல இருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இதான் உங்களோட மாங்கல்யம்னா மார்க் பண்ணுங்க, அனுப்புங்க. அவைலபிலிட்டி செக் பண்ணுங்க. ஓகே அப்படின்னா அமௌண்ட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஃபோன்பே பண்ணுங்க. ஃபோன்பேயோட ஸ்கிரீன்ஷாட்டும் உங்க அட்ரஸும் அனுப்பிச்சிங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கொரியர் போட்டுருவோம். கொரியர் இரண்டு மூன்று தினங்கள்ல உங்களுக்கு வந்து சேர்ந்துருங்க. கொரியர் வர மூணு நாள் ஆகி உங்களுக்கு கொரியர் வரலன்னா மூணாவது நாள் ஈவினிங் ஒரு மெசேஜ் பண்ணுங்க. உங்களோட கொரியர் ஸ்டேட்டஸ் என்னன்னு பார்த்துட்டு நான் அப்டேட் பண்றேன். சரிங்களா? ஓகே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக்ல மாட்டிருக்க மாங்கல்யம் மேலே வந்து லட்சுமி காசு, மேலே வந்து பார்த்தீங்கன்னா லட்சுமி காசு ஆ மாங்கல்யம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் சிவன் லிங்கம் போட்ட மாங்கல்யம். அதுக்கப்புறம் துளசி மாடம் போட்ட மாங்கல்யம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டத்தாலி, என்னாச்சு ரெட்டை பட்டத்தாலி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பூக்காசு, அதாவது பூ போட்ட மாங்கல்யம், ரெட்டை பூ. சரிங்களா? இது வந்து ஒத்த ராமம் ராங் மாங்கல்யம். ஸோ அதுக்கப்புறம் தொப்பத்தாலியிலே ஸ்கொயர் டைப் தொப்பன்னு சொல்லுவோம் பாருங்க. மேலே அந்த மாங்கல்யத்தோட பேக் சைடு வர மாதிரி ஒரு மாங்கல்யம் மாட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கொயர் டைப் தொப்பையில என்னென்ன மாங்கல்யம் மாடல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டை இருக்கு, தென்னங்கீத்து இருக்கு, ராமம் இருக்கு, பூ இருக்கு. ராமத்திலே ரெண்டு மாடல் இருக்குங்க நம்மகிட்ட. ஆக்சுவலாக ரெண்டுமே டிஸ்பிளே பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எந்த மாங்கல்யம் மாடல் அப்படிங்கிறத நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஓகே அப்படின்னா எதுவும் அதை மார்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க, நான் பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, கிறிஸ்துவர் மாங்கல்யம் மேலே மஞ்சள் கயிறுல அவங்களுக்கும் இந்த மாதிரி நான் கோர்த்து அனுப்புகிறேன் அப்படிங்கிறத ஐடென்டி பண்ணுறதுக்காக ஒரு மாங்கல்யம் மாடல் மாட்டிச்சிருக்கேன். அவங்களுக்கு ஒரு தனியாக ஒரு இதே இருக்குங்க. சரிங்களா? டைம் இருந்ததுன்னா இருந்தே ஷேர் பண்ணுறேன் அதில், இல்லைன்னா அடுத்த வீடியோவில் அது தனியாகவே நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டை பொட்டு. ரெட்டை பொட்டு அப்படின்னாலே சம்திங் ஸ்பெஷலுங்க. எப்படி சொல்றேங்கிறீங்களா? ரெண்டு பொட்டு மாங்கல்யம் ஒரு ஒரு சகோதரி ஆர்டர் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு மாடல் அசம்பிள் பண்ணி கோர்த்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அதை அப்படியே வச்சுட்டு வேற மாங்கல்யம் ரெடி பண்ணி நான் அவங்களுக்கு அனுப்பிவிட்டேன். பட் அந்த மாங்கல்யம் எனக்கு நிறைய ஆர்டர் எடுத்து கொடுத்துச்சுங்க. ஸோ அதான் ரெட்டை போட்டு மாங்கல்யம் ஸ்பெஷல் அப்படி சொன்னேன். ரெட்டை போட்டு பாருங்க, ஒண்ணுமே இல்லை. நடை இடையில ஒரு குண்டு, ரெண்டு சைட்லயும் ஒவ்வொரு குண்டு, ரெண்டு பொட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவளம், பிளாக் பாசி. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு நச்சுன்னு. இது அம்மன் மாங்கல்யம்னு சொல்லுவோம். ஏன்னா அம்மன் எல்லா அம்மன் கழுத்துலையும் இந்த பொட்டு மாங்கல்யம் தான் சாத்தியிருப்பாங்க.
ஆ ஸோ அந்த வகையில இது அம்மன் மாங்கல்யமா கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? பொட்டு மாங்கல்யம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது ரெட்டை பொட்டு. சில பேர் ஒரு பொட்டு யூஸ் பண்ணுவாங்க, ஒத்த பொட்டும் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பாருங்க, ஒத்த பொட்டு பாருங்க, இங்கே கோர்த்து வச்சிருக்கேன் பாருங்க. இது ஒத்த பொட்டு. ஒரே ஒரு பொட்டு, ரெண்டு சைடு குண்டு, அதுக்கப்புறம் காசு. ஸோ அது வந்து ரெட்டை பொட்டு. சரிங்களா? இது வந்து ரெட்டை பொட்டு. ரெட்டை பொட்டு பொட்டே ரெண்டு இருக்கிறதுனால நான் இடையில ஒரு காசு குண்டு வச்சாச்சு, ரெண்டு சைடு ரெண்டு குண்டு வச்சாச்சு. ஸோ அதுவே பாருங்க நிறைஞ்ச மாதிரி இருக்கு மாங்கல்யம். ஸோ ஒரு அதனால போதும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சிம்பிளா போட்டு வச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ வேணுன்றவங்க இந்த மாங்கல்யம் உங்களோடது அப்படின்னா இதை அப்படியே நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் கீழே தட்டு பொட்டுன்னு சொல்லுவாங்க. இது தட்டு பொட்டு இது பேரு. ஆஹ் பத்தொன்பது உருக்கள் நம்ம எப்பயுமே மாங்கல்யத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம். சரிங்களா? அந்த வகையில பத்தொன்பது உருக்கள் தாலி, குண்டு, காசு, அதுக்கப்புறம் குண்டு, அதுக்கப்புறம் வாழை சீப்பு, அதுக்கப்புறம் குண்டு, அதுக்கப்புறம் மாங்காய், அதுக்கப்புறம் குண்டு, அதுக்கப்புறம் லட்சுமி காசு, ஆஹ் லட்சுமி பொட்டு அதுக்கு பேரு. சரிங்களா? அதுக்கப்புறம் நாண குழாய். ஸோ இதெல்லாம் இதெல்லாம் சேர்ந்தது தான் பத்தொன்பது உருக்கள். சரிங்களா? நான் இங்கிட்டு ஒரு ஒன்பது உருக்களும் இங்கிட்டு ஒரு ஒன்பது உருக்களும் இருக்கும். அதுக்கப்புறம் மாங்கல்யத்தை சேர்த்தோன்னா பத்தொன்பது வந்துடும். ஸோ இந்த வகையில கோர்த்து ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இதுல வந்து சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இப்போ பொட்டு லட்சுமி பொட்டு வச்சிருக்கோம் இல்லையா, இது லட்சுமி பொட்டும் வச்சுக்கலாம். இங்க பாருங்க, முன்னாடிலாம் வந்து நான் பூ போட்டு தான் வச்சிருந்தேன். இடையில அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சு. அந்த டைம் இது வந்துச்சு, இந்த லட்சுமி பொட்டு வந்தாச்சு. அதனால இதை வச்சு பழகியாச்சுங்க. ஸோ இது வேணாலும் வாங்கிக்கலாம், இது வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ உங்க விருப்பம் தான், எது வேணாலும் அதில் வச்சுக்கலாம். அதுதான் வைக்கணும் அப்படின்னு இல்லை. எந்த பொட்டு உங்களுக்கு எந்த மாங்கல்ய உருக்கள் எக்ஸ்ட்ரா வேணுமோ வாங்கிக்கலாம். சரிங்களா? மாங்கல் மாங்காவே ஒரு நாலஞ்சு மாடல் இருக்குங்க நம்மக்கிட்ட. மாங்காய் மாடலே ஒரு இந்த மாங்காலே சின்ன மாங்காய் பாருங்க, இங்க இருக்கு பாருங்க. இது இல்லாம இன்னொரு லீஃப் மாங்காய் இருக்கு. ஸோ அதை நான் டிஸ்பிளே பண்றேன். லீஃப் மாங்காய் இருக்கு. இது பாருங்க, பெரிய மாங்காய், அது கொஞ்சம் ஸ்மால் சைஸ் மாங்காய், அதுக்கப்புறம் பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச மாங்காய், ப்ளூ கலர் ஸ்டோன் வச்ச மாங்காய் இருக்கு. அதுக்கப்புறம் லீஃப் மாங்காய் இருக்கு. இவ்வளோ மாங்காய் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. ஸோ இந்த மாங்காக்குல உங்களுக்கு எதுவும் தேவை இருக்கு அப்படின்னா நீங்க தனியா கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஆஹ் இந்த பாருங்க, ஆஹ் பிள்ளையார் ஸ்கொயர் டைப் தொப்பை. இது தொப்பையிலேயே ஸ்கொயர் டைப் தொப்பையில பட்டை, தென்னங்கீத்து, ராமம், பூ, ராமம். சரிங்களா? ஸோ இந்த மாங்கல்யம் வரிசைங்களை அப்படியே ஒரு தடவை லைனாக செக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் உதிரி பாகங்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்துடலாம். சரிங்களா? நம்ம கிட்ட கோர்த்தது இல்லை, கோர்த்ததுல என்னோட மாங்கல்யம் இல்லை மேடம், நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இப்போ கோர்க்காம வச்சிருக்கேன் இல்லையா கீழே, அதுல காமிக்கிறேன். அதுல உங்களோடது இருக்கு அப்படின்னா நீங்க அப்படியே நீங்க புக் பண்ணிக்கலாம். அதை ஸ்கிரீன்ஷாட் அடிச்சு இதான் மேடம் என்னோட மாங்கல்யம் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு செயின்ல வேணுமா கயிறுல வேணாலும் கோர்த்து வாங்கிக்கலாம். சரிங்களா?
ஓகே. இப்போ கோர்க்காம கீழே வச்சிருக்கோம் இல்லையா, அதுல என்னென்ன மாங்கல்யம் இருக்குன்னு பார்த்துக்கலாம். சரிங்களா? இது வேணுன்றவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதுல உங்க மாங்கல்யம் இருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரிங்களா? இது வந்து துளசி மாடம், ரெட்டை துளசி மாடம், ரெட்டைப்பட்டை. இது வந்து பூ, இதுவும் பூ தான். இது ராமர் தா ரெட்டை ராமம்னு சொல்லுவோம். இது அம் மீனாட்சி சொக்கநாதர். சரிங்களா? இதுல உங்க மாங்கல்யம் இருக்குன்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. ஸோ அடுத்த லைன் பாருங்க. பிள்ளையார் தொப்பு தலையில ராமம், பிள்ளையார் தொப்பையில பட்டை, பிள்ளையார் தொப்பையில பிள்ளையார், பிள்ளையார் தொப்பையில பூ, இதுவும் பிள்ளையார் தொப்பையில பிள்ளையார். சரிங்களா? அதுக்கப்புறம் ஒத்த சிவலிங்கம், ஒத்த கொம்புல சிவலிங்கம், ஒத்த கொம்புல துளசி, ஒத்த கொம்பு ராமம். ஸோ இதுல ஏதாவது உங்களோடது இருக்கு அப்படின்னா அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுத்தாலியில ரவுண்டு, பொட்டுத்தாலில மேல ஒரு டிராப் வச்சிருக்கு. அதுலயே சுத்திலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பார்டர் மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பொட்டுல அடுத்து வந்து பாத்தீங்கன்னா லட்சுமி காசையே மாங்கல்யமா கொண்டவங்களுக்கு உண்டான மாங்கல்யம் அது. அதுக்கப்புறம் ரவுண்ட் பொட்டு, பிளைன் பொட்டு தாலி. ஸோ அதுக்கப்புறம் பொட்டுத்தாலியில ஒரு டிராப் வச்ச பொட்டுத்தாலி, ரெண்டு மாடல் இருக்கு பாருங்க நம்மகிட்ட. இந்த டிராப் வச்ச பொட்டுத்தாலி இல்லைங்க, இந்த பாருங்க, இது பிளைனு. சரிங்களா? இது லட்சுமி காசு. இந்த பொட்டுத்தாலி இந்த பொட்டுத்தாலி மேல டிராப் உள்ளது. அதுல பாருங்க, இதுலயே டிசைன் வச்சிருக்கு பாருங்க. சுத்திலும் பார்டர் மாதிரி கட்டி கீழே மூணு டாட் வச்சு மேல ஒரு முக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளைன் பொட்டுல மேல ஒரு டிராப் மட்டும் வச்சிருக்காங்க. ஸோ இதுல எது உங்களோடது அப்படிங்கிறத நீங்க ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மார்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க. இது வந்து சிவலிங்க தாலிங்க. சிவலிங்கம் இருக்கு பாருங்க, சிவலிங்க மாங்கல்யம். ஸோ இது உங்களோடது அப்படின்னா இதை அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி மார்க் பண்ணுங்க. ஓகே, இதுல இருக்கிறதுல ஏதாவது உங்களோடது இருக்கு அப்படின்னா இதையும் அப்படியே செயின்ல கோர்த்து இதே போல கொடுத்துருவேன். அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் இதோட ரேட்டு. சரிங்களா? ரேட் வந்து நான் இப்போ சொல்றேன், பட் வேணும்னா அப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? செயின் மா மாத்தி போடணும் அப்படின்னா நீங்க மாத்தி கூட வாங்கிக்கலாம். ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேற டிசைன் வேணும், அப்போ செயின் வந்து மாறும், ரேட் மாறும். சரிங்களா? என்ன டி- இப்போ நம்ம ஒரு டிசைன் கொடுத்துருப்போம், பட் நீங்க வேற ஒரு டிசைன் கேட்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயினோட ரேட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறும். சரிங்களா? ஸோ அதனால ரேட் வந்து எதுவுமே அப்போதைக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. அவைலபிலிட்டியும் செக் பண்ணிக்கோங்க அப்போதைக்கு. ஏன்னா இருக்கும் இல்லாமலும் இருக்கும். நிறைய ஸ்டாக் இருக்கு அப்படின்னா, நம்ம இதெல்லாம் நிறைய ஸ்டாக் இருக்குங்க. ஸோ அதனால எப்பயுமே இருக்கும். ஏன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பீசஸ் நம்ம வந்து இறக்கி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது இல்லாமல் ரீஸ்டாக் பண்ணிக்க முடியும். இதெல்லாம் சில பீசஸ்லாம் வந்து ரீஸ்டாக் தேடினாலும் கிடைக்காது. சில டைம் கிடைக்கும், சில டைம் கிடைக்காது. அதனால நீங்கள் அவைலபிலிட்டி எப்பயுமே செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? Okay madam. Set மாங்கல்யம் வித் செயினில் கோர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி பாகங்களை செயின்லேயும் கோர்த்துக்கலாம். நார்மலாக இது போல் மஞ்சள் கயிறுலையும் கோர்த்து முடி போட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி பண்ணி தருவேன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் இதை பார்த்துட்டு இதில் உங்கள் மாங்கல்யம் எது அப்படிங்கிறத நீங்கள் மார்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க. சரிங்களா?
இதில் பாருங்க எது உங்கள் மாங்கல்யம் இருக்குது அப்படிங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி மார்க் பண்ணி எனக்கு அனுப்புங்க. இந்த லட்சுமி பொட்டில் வந்து ஸ்டோன் வச்சிருக்குங்க. பிங்க் கலர் ஸ்டோன் வச்சிருக்கு. பிங்க் கலர் ஸ்டோன் வச்ச லட்சுமி காசு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நார்மல் லட்சுமி காசு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இதில் அப்படியே ஒவ்வொன்றா க்ளோஸாக காமிக்கிறேன். மாங்காய் பிஞ்சிலே பாருங்கள், மூணு ச மாடல் இருக்குது. இது இல்லாமல் இன்னும் ரெண்டு மூணு மாடல் இருக்குது பாக்ஸில். சரிங்களா? இது அப்படியே ஃப்ரண்ட்ல ட்ரேல இருந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன் நான். சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு தேவை இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. நான் நாண குழாயிலுமே உருள் உருள் சுருள் இருக்கு இல்லைங்களா, அது கூட இருக்கு நம்மகிட்ட. சுருள் மாங்கல்யம், சுருள் நாண குழாய் இருக்கு. ப்ளஸ் வந்து பாருங்க, குட்டி பொட்டு, குட்டி பொட்டு தாலி, குட்டி லட்சுமி காசு கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இது கருப்பு பாசியில கோர்த்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. இந்த பாருங்க, நான் நானோ குழாயில வந்து சுருள் நானோ குழாய் இருக்கு இல்லையா, கட்டிங் நானோ குழாயின்னு சொல்லுவோம். ஸோ இது கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கு. பிளைன் நானோ குழாய் நிறைய பாக்கெட் பாக்கெட்டாக இருக்கு. ஹண்ட்ரட் பீஸ் வே வேணும் அப்படின்னா ஒரு நீங்கள் பாக்கெட்டாக வாங்கிக்கலாம் ஹோல்சேல் ரேட்டில். சரிங்களா? ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னா தான் ரீட்டைல் ரேட் ஆகும். நீங்கள் நிறைய மொத்தமாக வாங்குறீங்க, செயின் ஃபுல்லாக கோக்குறதுக்கு வேணும்னா ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. ஒரு பாக்கெட் வாங்கி அப்படியே மஞ்சள் கயிறு ஃபுல்லாக கோர்த்துப்பாங்க இல்லையா, ஸோ அது மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. தேவைப்படுறவங்க நீங்களும் அது மாதிரி தேவை அப்படின்னா அது மாதிரி நீங்கள் மெசேஜ் பண்ணி தொடர்பு கொண்டுக்கோங்க. வாட்ஸ்அப்பில் புக் பண்ணும்போது கேட்டுக்கோங்க, இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த மா அந்த மாங்கல்ய மாடலையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
எதை எடுக்க போனாலும் ஒரு விழுகள் டமால் டுமால் தான் ஆகுதுங்க. சரி. ஆ நெல்லி குண்டு மாங்கல்யம்ங்க. நெல்லி குண்டுல ஃபுல் செட்டு மாங்கல்யம் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது மாதிரி கோர்த்துமே என்கிட்ட வாங்கிக்கிட்டாங்க. ஆ ஃபுல் செட்டு கோர்க்கும்போது நம்மளுக்கு வந்து குண்டு ரேட்டு வராதுங்க, கொஞ்சம் கம்மியாகும் அதை விட. சரிங்களா? ஏன்னா நிறைய குண்டுகள் இருக்கு இல்லையா? ஸோ அதனால விலை கம்மி பண்ணி தான் கொடுப்போம். அதே மாதிரி இதே போல் கோர்க்கிறதுக்கு பாக்கெட்டாக ஹண்ட்ரட் பீசஸ் அப்படி பாக்கெட்டாகவும் வாங்கிப்பாங்க. சரிங்களா? ஸோ இதே மாதிரி இதை பார்த்துட்டு இதே மாதிரி அவங்க கோர்த்தணும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பா பாக்கெட்டாக வாங்கிக்குவாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன ஆகும்னா ரேட் கம்மியாகும் உங்களுக்கு. ஹண்ட்ரட் பீசஸ் வாங்கும்போது ரேட் கம்மியாகும். ஸோ அது மாதிரி உங்கள் யாருக்கும் தேவை இருக்குன்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? நெல்லி குண்டு மாங்கல்யம் ப்ளஸ் வந்து பொட்டு தாலியில் கோர்த்து ரெடி பண்ணது. ஸோ இதே போல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இதே போல் நான் ரெடி பண்ணி கொடுத்துருவேங்க. ஸோ அதுக்கு என்ன காசு வரும் அப்படின்னா, நீங்கள் நெல்லி குண்டு ஹோல்சேலாக வாங்கினா என்ன காசு வருமோ அவ்வளோதான் வரும். ஏன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இருக்கு இல்லையா, அதனால் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்னால் அது ஒரு ரேட் வரும். மாங்கல்யம் ஃபுல்லாக கோர்க்குறீங்க அப்படிங்கன்னா அதுக்கு தனி ரேட் வரும். தனி ரேட் தான், கம்மியாக தான் வரும். தனி ரேட் மீன் கம்மியாக வரும். சரிங்களா? அது மாதிரி யாருக்கும் தேவை இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த பாருங்கள், இது வந்து நாணக்குழாயில் மாங்கல்யம் கோர்த்து ரெடி பண்ணது. இது போல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது பாருங்கள், மீனாட்சி சொக்கநாதர் மாங்கல்யம்.
ஒரு சகோதரி இதே போல் எனக்கு வேணும்னு கேட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக ரெடி பண்ணி மாடல் காமிச்சது. உங்களுக்கும் இதே போல் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்துவர் மாங்கல்யத்தில் தாலி குண்டு காசோட தாலி குண்டுக்கு பதில் இந்த நானோ குழாய் போட்டிருக்கேன். ஏன்னா இங்கே குண்டு போட்டால் மேட்ச் ஆகாது, இடிக்கும். ஹார்ட் ஷேப் மாங்கல்யம் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நானோ குழாய் போட்டால் தான் சரியாக இருக்கும். ஸோ அந்த வகையில் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் வேணும்னா அதை அப்படியே நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தொப்பத்தாளி, மூக்கு தொப்பை இருக்கு இல்லையா, மூக்கு தொப்பையில் பெருசு இருக்கு இல்லையா, அந்த தாலியில் ஃபுல் செட்டு உருக்கள் பத்தொம்போது உருக்கள் கோர்த்த மாங்கல்யம் இது. அப்படியே இடையில எங்கேயுமே முடி போடாமல் செயினில் இங்கே மட்டும் முடி போட்டுக்கிறது. இதுவே வந்து நல்லா ஹைட்டாக வரும். ஸோ அதனால இந்த மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த மாதிரி முடி போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஹைட்டாக வரும். பாருங்க, கழுத்தை சுற்றி இருக்கேன் பாருங்க, செயின் ரொம்ப ஹைட்டாக வரும். இப்போ இதை கழுத்துலேருந்து எடுத்து விட்டோம் அப்படின்னா கீழே வரைக்கும் வரும், இங்கே வரைக்கும் வரும். இது தொப்புள் தொடும் இந்த மாதிரி முடி போட்டாவே. சரிங்களா? ஏன்னா வச்சுக்கோங்களேன், பதினஞ்சு இன்ச்சு வரும் முடி போட்டிங்கன்னா. பதினஞ்சு இன்ச்சு ஒரு பேபி செயின் அளவுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு பதினஞ்சு போட்டிங்கன்னா நாற்பது இன்ச்சு வரும். நாற்பது இன்ச்சுங்கிறது கீழே இப்படி வந்துடும், இவ்வளோ தூரம் வந்துடும். தொப்புள் தொடும் இந்த மாங்கல்யம். சரிங்களா? ஹைட்டாக லை கம்மியாக இருக்கவங்களுக்கு தொப்புளை விட கீழேயே போயிடும். ஸோ அதனால் பார்த்துக்கிட்டு அளவு பார்த்து உங்களுக்கு என்ன சைஸ் தேவையோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. கிறிஸ்துவர் மாங்கல்யம் ஜீசஸ் காசு வச்சு மாங்கல்யம் உருக்கள் பத்தொம்போது உருக்கள் அவங்களுக்கும் போட்டு இது போல் ரெடி பண்ணியிருக்கேங்க. யாராவது ஜீசஸ் கிறிஸ்துவ சகோதரிகள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தேவைப்படுது அப்படின்னா நீங்களும் இதே போல் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது அசம்பிள் பீஸ் தான். இங்கே பாருங்கள், நார்மல் முடிச்சு தான் போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு ஜீசஸ் மாங்கல்யம் குண்டு ஜீசஸ் காசு, அடுத்து குண்டு, அடுத்து மாங்காய், அடுத்து குண்டு, அடுத்து வாழை, அடுத்து குண்டு, அடுத்து ஜீசஸ் காசு. சரிங்களா? ஸோ இது மொத்தம் பத்தொம்போது உருக்கள் வரும். நம்ம இந்துக்கள் மாங்கல்யத்தில் பொறுக்கிறோம் இல்லையா, பத்தொம்போது உருக்கள் வச்சு இங்கே என்ன வைப்போம்னா பூ லட்சுமி காசு அல்லது புட்டு லட்சுமி காசு வைப்போம். இவங்களுக்கு வந்து ஜீசஸ் காசே வச்சாச்சு. சரிங்களா? அந்த வகையில் இதே போல் உங்களுக்கும் வேணும் அப்படின்னா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி இதே போல் நீங்களும் புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு கிளான்ஸ் அப்படியே எல்லாத்தையும் செக் பண்ணிடலாங்க. உங்களுக்கு இதில் எது தேவை இருக்கோ அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, வாட்ஸ்அப் அனுப்புங்க, அவைலபிலிட்டி செக் பண்ணுங்கள், ரேட் கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகே அப்படின்னா ஃபோன்பே பண்ணுங்கள். ஃபோன்பேயோட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் அட்ரஸும் அனுப்பி விட்டிங்கன்னா அன்றைக்கி ஈவினிங்கே கொரியர் போட்டுருவாங்க.
இது இல்லாம இன்னும் நிறைய மாங்கல்யம் இருக்குங்க. போதும். இதுல தேவையான அளவுக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. இதுல இல்ல எதுவும் அப்படின்னா, உங்க மாங்கல்யம் மாடல எனக்கு அனுப்புங்க. என்கிட்ட இருக்கா இல்லையாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்க புக்கிங் டீட்டெயில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். இப்ப சப்போஸ் இதுவரைக்கும் பார்த்த வீடியோல இந்த வீடியோல உங்க மாங்கல்யம் இல்ல, நான் இப்ப எதிர்பார்த்துட்டே இருந்த மேடம் என்னோட மாங்கல்யம் இல்ல அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, உங்க மாங்கல்யம் மாடல எனக்கு வாட்ஸ்அப்ல ஃபோட்டோ அனுப்புங்க. அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு என்கிட்ட இருக்கா இல்லையான்னு என்னால சொல்ல முடியும். சரிங்களா? இருக்கு அப்படின்னா நீங்க ஃபர்தரா ஃப அமௌண்ட் டீட்டெயில் கேட்டு புக் பண்ணிக்கலாம். மாடல் எப்படி வரும்? ஆ உங்களுக்கு என்ன மாடல் வேணுமோ அத அப்படியே ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பி, இதே மாரி என் மாங்கல்யத்த ரெடி பண்ண சொன்னா எவ்வளோ ஆகுன்றது கேட்டீங்கன்னா சொல்லிருவேன் நானு. உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்க அத அப்படியே கன்ஃபார்ம் பண்ணி புக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்ப நான் இதுவரைக்கும் காமிச்ச மாங்கல்யம் மாடல்கள், மாங்கல்யமும் மாடல்களும், மாடல்கள்னா எத்தனை உருக்கள் கோர்த்து எப்படி வச்சிருக்கோம். மஞ்சள் கயிறுல கோர்த்துக்கலாம், செயின்லேயும் கோர்த்துக்கலாம், மஞ்சள் கயிறுல முடி போட்டுக்கலாம், முடி போடாமையும் கோர்த்து எப்படி வச்சிருக்கேனோ, ஸோ உங்களுக்கு எப்படி தேவையோ அது மாதிரி எனக்கு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மென்ஷன் பண்ணி உங்க மாங்கல்ய மாடலையும் அனுப்பி, ஓகே அவைலபிலிட்டி இருக்குன்னா கன்ஃபார்ம் டேட் கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேமெண்ட் பண்ணிட்டு பேமெண்ட்டோட ஸ்க்ரீன்ஷாட்டும் அட்ரஸும் வச்சீங்கன்னா கொரியர் பண்ணிக்கலாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த மாங்கல்ய மாடல்கள் உங்களுக்கு ரொம்ப உபயோகமான விஷயமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. இது போல தொடர்ந்து நம்ம சேனலில் லைவ் ப்ரோக்ராம் நடந்துகிட்டே இருக்கும். வாய்ப்பு இருக்கும்போது கலந்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். உங்க உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தேவைன்னா ஷேர் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு ப்ரோக்ராம்ல சந்திக்கலாம். Thank you.